அன்புள்ள aanmeega talkies நேயர்களே வணக்கம். புத்தாண்டு ராசி பலன் சிம்ம ராசிக்கு எப்படி இருக்கும் என பார்க்கின்ற பொழுது, மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம் ஆகிய நட்சத்திரங்கள் அடங்கிய ராசி சிம்ம ராசி. சிம்மம் என்பது சூரியனுடைய ராசி ஆகும். மற்றவர்களை வழிகாட்டுவதில் வல்லவராக விளங்கக்கூடிய ஒரு நபராக இருப்பீர்கள். பொதுவாக எதிலும் தைரியத்தோடும் துணிவோடும் செயல்படக்கூடிய பண்பு கொண்டவராக இருப்பீர்கள். இயற்கையிலே தலைமை பண்பு கொண்ட விளங்கக்கூடிய ஒரு நபராக விளங்கக்கூடிய உங்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு எப்படி இருக்கும் என பார்க்கின்ற பொழுது, ஒரு ராசியில் அதிக காலம் தங்கக்கூடிய கிரகமான சனி பகவான் உங்கள் ராசிக்கு அஷ்டமஸ்தானமான 8ஆம் வீட்டில் இந்த ஆண்டு முழுவதும் சஞ்சரிப்பது உங்களுக்கு அஷ்டம சனியாகும். இதன் காரணமாக உங்களது தேக ஆரோக்கியத்தில் சற்று அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். உணவு விஷயத்தில் சற்று கட்டுப்பாடோடு இருக்க வேண்டும். உடல் ரீதியாக ஒரு சிறு பாதிப்பு ஏற்பட்டாலும் அதற்கான சிகிச்சைகளை உடனடியாக மேற்கொள்வது மிக மிக நல்லது. தேவையற்ற பயணங்களை தவிர்ப்பது மிக மிக நல்லது. அஷ்டம சனி நடப்பது மட்டுமில்லாமல் சர்ப்ப கிரகம், சாயா கிரகம் என வர்ணிக்கப்படக்கூடிய ராகு கேது ஆகிய கிரகங்கள் கேது ஜென்ம ராசியிலும் ராகு 7ஆம் வீட்டிலும் இந்த ஆண்டு முழுவதும் சஞ்சரிப்பது ஒரு சாதகமற்ற அமைப்பாகும். இதன் காரணமாக கணவன் மனைவி இடையே தேவையற்ற ஒற்றுமை குறைவு ஏற்படக்கூடிய ஒரு நேரமாகும். முடிந்தவரை கணவன் மனைவி இடையே ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது, கௌரவம் பார்க்காமல் விட்டு கொடுத்து செல்வது, அனுசரித்து செல்வது மிக மிக நல்லது. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில நேரங்களில் ஒன்றுமே இல்லாத விஷயத்திற்கு கூட கோபப்பட்டு விடுவீர்கள். உங்களது கோபத்தை குறைத்து கொள்ள வேண்டும். சூழ்நிலையை புரிந்து நடந்து கொள்வது மிக மிக நல்லது. மனைவி பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்திற்கும் முக்கியத்துவம் தர வேண்டும். உங்களுக்கு இந்த ஆண்டில் எதிர்பாராத வகையில் மருத்துவ செலவுகள் ஏற்படலாம் என்பதால் மருத்துவ காப்பீடுகள் கூட எடுத்துக்கொள்வது நல்லது. அடுத்து குறிப்பாக ஒரு சிலருக்கு ஒரு தேவையற்ற நிகழ்வுகள் நடக்கலாம் என்பதால் ஒவ்வொரு விஷயத்திலும் கவனத்தோடு இருக்க வேண்டும். முடிந்தவரை வெளிநபர்களிடம் பேசுகின்ற போது சற்று கவனத்தோடு இருக்க வேண்டிய ஆண்டாக 2026ஆம் ஆண்டு இருக்கிறது.
சனி ராகு கேது சஞ்சாரம் சாதகமற்று இருந்தாலும் உங்களுக்கு ஒரு சிறப்பான அமைப்பு என்னவென்றால், குரு பகவான் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானமான 11ஆம் வீட்டில் முதல் 5 மாத காலங்கள் தங்குவது என்பது ஒரு அற்புதமான அமைப்பாகும். உடல் ரீதியாக சில இடர்பாடுகள் இருந்தாலும் பண வரவுகள் முதல் 5 மாதங்கள் மிகவும் சிறப்பாக இருக்கும். அதன் காரணமாக பல்வேறு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் முதல் 5 மாத காலங்களில் உண்டு. 11இல் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு 3, 5, 7 ஆகிய ஸ்தானங்களை பார்ப்பார். இதன் காரணமாக எவ்வளவு இடர்பாடுகள் இருந்தாலும் அதனை தைரியத்தோடு எதிர்கொள்ளக்கூடிய ஒரு பலமானது முதல் 5 மாத காலங்கள் உங்களுக்கு இருக்கும். ஆண்டின் முற்பாதியில் குடும்பத்தில் மங்களகரமான சுபகாரியங்கள் கைகூடக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. உடனிருப்பவர்கள் ஆதரவு மிகச் சிறப்பாக இருக்கும். எதிர்பாராத தன சேர்க்கை ஏற்பட்டு உங்கள் தேவைகள் பூர்த்தி ஆகும். தொழில் வியாபாரத்தில் ஆண்டின் முற்பாதியில் உடல் உழைப்பு அதிகமாக இருந்தாலும் உழைப்புக்கான பலனை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. அடுத்து பார்த்தோமானால் ஒரு புது வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். போட்ட முதலை எடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். அடுத்து உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு ஆண்டின் முற்பாதியில் முதல் 5 மாத காலங்களில் எதிர்பாராத பதவி உயர்வுகள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள், விரும்பிய இடமாற்றங்களை பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகள், கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றக்கூடிய ஒரு பலம் எல்லாம் இருக்கும். அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பானது மிகவும் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் எல்லாம் முதல் 5 மாத காலங்களில் உண்டு. ஜூன் 2க்கு பிறகு லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் ஜென்ம ராசிக்கு விரயஸ்தானமான 12ஆம் வீட்டுக்கு மாறுதலாவார். 12ஆம் வீட்டுக்கு ஜூன் 2க்கு பிறகு மாறுதலாக இருப்பது சற்று சாதகமற்ற அமைப்பாகும். பொதுவாக ஜூன் 2க்கு பிறகு பார்க்கின்ற பொழுது ஒரு புறம் குரு 12ஆம் வீட்டில், சனி 8இல், ஜென்ம ராசியில் கேது, 7இல் ராகு என்ற நிலைப்பாடுகள் ஏற்படுகின்ற பொழுது உங்களுக்கு ஜூன் 2க்கு பிறகு பொருளாதார ரீதியாக நெருக்கடிகள் ஏற்படும். வரவுக்கு மீறிய வீண் செலவுகள் ஏற்படும். சுபகாரிய முயற்சிகளில் தேவையற்ற இடையூறுகள் ஏற்படும். தொழில் வியாபாரத்தில் நெருங்கியவர்களால் நிம்மதி குறைவு ஏற்படலாம். கூட்டாளிகளால் தேவையில்லாத நெருக்கடிகள் உண்டாகும். வேலையாட்கள் ஒத்துழைப்பு சிறப்பாக இருக்காது. உங்கள் உழைப்புக்கான பலனை அடைய இடையூறுகள் ஏற்படும். ஜூன் 2க்கு பிறகு தொழில் வியாபாரத்தில் அதிக முதலீடுகள் கொண்ட செயல்களில் சற்று கவனத்தோடு இருக்க வேண்டும். நீங்கள் நினைக்கக்கூடிய செயல்கள் ஒன்றாக இருக்கும், ஆனால் நடக்கக்கூடிய செயல்கள் ஒன்றாக இருக்கும்.
குறிப்பாக எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்காது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தோமானால் ஒரு சிலருக்கு தேவையில்லாத ஒரு அலைச்சல்கள் இருக்கும். அதன் காரணமாக மனநிம்மதி குறைவு ஏற்படலாம். வேலைக்கு செல்பவர்களுக்கு நீங்கள் பணியில் சிறப்பாக செயல்பட்டாலும் ஆண்டின் பிற்பாதியில், அதாவது ஜூன் 2க்கு பிறகு பணியில் தேவையில்லாத ஒரு பிரச்சனைகள் உண்டாகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. உங்கள் உழைப்புக்கான பலனை அடைய இடையூறுகள் ஏற்படும். அதாவது நீங்கள் சிறப்பாக செயல்பட்டாலும் உங்கள் மீது உடன் வேலை செய்பவர்கள் உங்கள் மீது தேவையில்லாத பழிச்சொற்களை சொல்வார்கள். அதன் காரணமாக மன உடைச்சல்கள் உண்டாகும். அதனால் சூழ்நிலையை புரிந்து நடந்து கொள்வது மிக மிக நல்லது. 2026ஆம் ஆண்டை பொறுத்தவரை முதல் 5 மாத காலங்கள் உங்களுக்கு பல்வேறு வளமான பலன்களை தரக்கூடிய நாட்களாக இருக்கும். ஆனால் ஜூன் 2க்கு பிறகு பார்க்கின்ற பொழுது சில தேவையற்ற இடர்பாடுகளை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பானது இருப்பதால் எதிலும் சற்று கவனத்தோடு, நிதானத்தோடு, பொறுமையோடு செயல்பட வேண்டிய நாட்களாக இருக்கிறது. முடிந்தவரை உணர்ச்சி வசப்படாமல் நிதானத்தோடு இருப்பது நல்லது. ஏதாவது ஒரு முதலீடுகள் செய்ய வேண்டும் என்று நினைத்திருந்தால் அதனை உங்கள் பேரில் செய்யாமல் மனைவி பேரிலோ பிள்ளைகள் பேரிலோ செய்வது மிக மிக நல்லது. அதிலும் குறிப்பாக அஷ்டம சனி நடப்பதால் எதிர்பாராத வகையில் செலவுகள் ஏற்பட்டு அதன் மூலமாக உங்களுக்கு கடன்கள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் ஆடம்பர செலவுகளை குறைத்து கொண்டு எதிலும் சிக்கனத்தோடு இருப்பது நல்லது. சிம்ம ராசியில் பிறந்த உங்களுக்கு எந்தெந்த மாதங்கள் உங்களுக்கு ஒரு சிறப்பான மாதங்களாக இருக்கும் என பார்க்கின்ற பொழுது தை, வைகாசி, ஆனி, ஐப்பசி மாதங்களில் சூரியனின் சஞ்சாரம் சிறப்பாக இருக்கும் என்பதால் அந்த மாதங்களில் நீங்கள் ஏதாவது ஒரு காரியத்தை மேற்கொண்டால் அதில் ஒரு சில அனுகூலமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. 2026ஆம் ஆண்டில் பொதுவாக பார்க்கின்ற பொழுது முதல் 5 மாதங்கள் வளர்ச்சிகள் நிறைந்த மாதமாக இருக்கும். ஜூன் 2க்கு பிறகு ஒரு சில தேவையற்ற நெருக்கடிகளை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு சூழல் உண்டாகலாம் என்பதால் எந்த ஒரு விஷயத்திலும் கவனத்தோடு இருப்பது, பண விஷயத்தில் சற்று சிக்கனத்தோடு இருப்பது மிக மிக நல்லது. இந்த 2026ஆம் ஆண்டில் உங்களுக்கு அஷ்டம சனி நடப்பதால் ஆஞ்சநேய வழிபாடு, விநாயகர் வழிபாடு மேற்கொள்வது, உடல் ஊனமுற்றவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்வது, ஆஞ்சநேயருக்கு தொடர்ந்து வழிபாடு மேற்கொள்வது, சனி பகவான் வழிபாடு மேற்கொள்வது மிகவும் நல்லது. அது மட்டும் இல்லாமல் அம்மன் வழிபாடு, துர்க்கை வழிபாடு மேற்கொள்வதன் மூலமாக ஒரு சில வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். 2026ஆம் ஆண்டில் உடல் நலத்தில் கவனம் எடுத்துக்கொண்டால் எதையும் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு பலம் உங்களுக்கு உண்டாகும். நேயர்களே, இதுவரை சிம்ம ராசிக்கான புத்தாண்டு ராசி பலனை பார்த்தோம். மற்ற ராசிகளுக்கான புத்தாண்டு ராசி பலனை பார்ப்பதற்கு aanmeega talkies உடைய ஃபேஸ்புக், யூடியூப், இன்ஸ்டா பக்கங்களை பார்க்கவும். நன்றி, வணக்கம்.